உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர் இது மூணும் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு சிந்திக்காத என்ன நீ இறை மக்களா இருந்து என்ன பண்ண போற அஞ்சு வேலை தொழுது என்ன பண்ண போற அணுதினமும் ஜெபிச்சு என்ன பண்ண போற கோயில்ல போய் கிடா வெட்டி என்ன போற என்ன பண்ண போற என்றைக்கு அதை உணர்கிறாயோ அதுக்கு பேர் தான் உயிர்மை நேயம் பாம்பு வருது கொத்த வருதுன்னு நினைக்காம அது பயங்கரத பார்த்து ஒரு போத்தர் எடுத்து கொடுக்குறான் தண்ணியை குடிச்சிட்டு போகிறேன் அணில் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பிள்ளை எப்படி கும்பிடு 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 தண்ணி கேட்குது என்ன இருக்கு நான் அனுப்புறேன் குரங்கு ஓடி அந்த தண்ணிக்கு கும்பிடு கேட்குது ஒரு மாடு ஆடு எல்லாம் கஷ்டப்படுது தண்ணிக்கு பாரு வணங்குகிற சாமியை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப நான் வாழுகிற பூமியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு என்னரும் இறைமக்கள் மக்கள் என் இனிய சொந்தங்கள் இஸ்லாத்தை கிறிஸ்தவத்தை அருமை தமிழ் சொந்தங்கள் இனிவரும் காலங்களில் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து யோசித்து வாக்கு செலுத்துங்கள் எங்களுக்கு செலுத்துங்கள் என்று நான் எப்பவும் கேட்கல எது சரியோ அதை செய்யுங்க அதுதான் உண்மையிலேயே இறைமக்களுக்கு மக்களுக்கு அழகு அந்த வழியில் செய்யுங்கள் மறுபடியும் சொல்றேன் அநீதிக்கு எதிரான புரட்சித்தையை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்னேன் இயேசுவின் வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் உன்னுடைய அதிகாரத்தை உன் இனம் சாராதவனிடத்தில் ஒப்படைக்காதே என்று சொன்னதையும் நினைவில் வையுங்கள் அந்த புரட்சி தீயை அவர் பற்றவித்த புரட்சி தீயை அணைய விடாமல் அடைகாப்பது காப்பது நம் ஒவ்வொருடைய கடமை